ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா தம்பி. என்ன மட்டும் என்ன விடுங்க. அவர் அண்ணா 26 நீங்க விட்டுருங்க, வேணும்னே பண்றீங்க நீங்க. மாடு வெற்றி பெற்றது.
பேரிகார்டை கட்டுறதுக்கு ஆள் வர சொல்லுங்க.
வத்தராப்பு புதுப்பட்டி பேரூராட்சி துணைத் தலைவர் சுதா மாடு. பிளாக் வேதாப்பா,
செல்வ விநாயகம் இளநிலை பொறியாளர் செல்வ விநாயகம் வர சொல்லுங்க உடனே.
பிளாக் வேதா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடியா. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
சார் கயிறு வச்சுதான் சார்
மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. போற அண்டா.
பேரிகார்டை கட்டி விடுப்பா கார்பரேஷன் ஸ்டாஃப்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ரொம்ப பிடிக்காது தம்பி. ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது.
ஏ நிப்பா நிப்பா, இந்த இருக்கு,
மாடு எந்த மாடு விளையாண்டாலும் மாடு மட்டும் தான் வரணுங்க. கிழக்கு மண்டல தலைவர்
இந்த பக்கத்துல இருந்தே கட்டுங்க.
சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. காசு வாங்கிட்டு போங்க, தங்க காசு வாங்கிட்டு போங்க அமைச்சர்கிட்ட. மொட்டை தம்பி விட்டுருங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுருங்க தம்பி. மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேரும் பொங்கல் வாழ்த்துக்கள். ஜெகதீசன் மகாலட்சுமி ஜுவல்லர்ஸ் வழங்கும் வெள்ளி காசு. மாடு வெற்றி பெற்றது.
இவனை ரிஜெக்ட் பண்ணுங்க
மாடு வெற்றி பெற்றது. தம்பி உள்ள இருந்து பிடிச்சிட்டாப்ல. மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்க. வருது எவன்டா என்ன உள்ள நின்று பிடிச்சா வெளியில வாடான்னு கூப்பிடுதியா? பார்த்து பார்த்து. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று. அருமையான மாடு, அருமையான வீரர். ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா தம்பி, நீ விட்டுரு தம்பி. இல்ல இல்ல செல்லாது. வீரருக்கும் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சிறப்பா. சூப்பர் அருமையான மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். அருமையான வீரர், அருமையான காலை வீரர் வெற்றி பெற்றாருப்பா. நிறுவன தலைவர் டாக்டர் GR Karthik நினைவாக விறகு கடை கார்த்திக் மாடுப்பா. வில்லாபுரம் விறகு கடை கார்த்திக் மாடு. ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம்டா, அருமையான வீரர், சூப்பர் வீரர் தம்பி. வீரர் வெற்றி பெற்றார். அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்க மாடு விளையாண்டுச்சுன்னா தங்க காசு. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்ற.
சார், வெளியில போங்க.
avaniyapuram சூப்பர் மாடியா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான பவுடர் எல்லாம் போடாம வாங்க பிரதர். அருமையான மாடு, அருமையான வீரர். அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் வீரர். கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. உற்சாகப்படுத்தி தொட்டு பார். சூப்பர் மாடு, அருமையான மாடு, வெற்றி பெற்ற தங்க காசு. சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது. ஒரு மாட்டுக்கு 4 பேர் எல்லாம் வராதீங்க, 2 பேர் 3 பேருக்கு. சுவிதா விமல் வழங்கும் அண்டா. டிடிவி தினகரன் சிறப்பா ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றது. இப்படி ரிவர்ஸ்ல பிடிக்க கூடாது. அருமையான வீரர், அருமையான காலை, வீரர் வெற்றி பெற்றார். தம்பி அண்ணா யாருமா? ஓடிடுறா ஓடிடுறா ஓடிடுறா. ஐயோ மாட்டிட்டியே, நல்லா பிடிக்கிறாட்ட மாட்டிட்டியே. ஐயோ இவன் விட மாட்டானப்பா தம்பி. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் ஜெய். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
உள்ளே சுத்தினா உனக்கு வெட்டுக்கு தம்பி. அருமையான காலை, அருமையான வீரர். உள்ளே விளையாண்டா உனக்கு, இல்லாட்டி மாட்டுக்கு. அது பாருங்க, எல்லைக்கொடி தாண்டி போக மாட்டேங்குது. வீரருக்கு முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாட்டுக்கு தான் பரிசு. எல்லைக்கொடி தாண்டிருச்சு. இளந்தென்றல் சுல்லான் மாடுப்பா. சென்னை சைதாப்பேட்டை NRJ சந்தன பாரதி வழங்கும் ஒரு அண்டா. சேலம் மாவட்டம் செந்தாரப்பட்டி இளந்தென்றல் சுல்லான். பரிசு இருக்கு. ஒரு குக்கர், ஒரு தவா. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடியா சேலத்து மாடு. மாடு வெற்றி பெற்றது. பிடிக்கிறாலும் விட்டுருங்க, ரெண்டாவது பிடிக்கிறாலும் விட்டுருங்க. தயவு செய்து ஒரு ஆள் ஒரு ஆள், ரெண்டு பேருக்கும் பொங்கல். ரெண்டு வாசிக்கு சசிகுமார் கிழக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. அமைச்சர் PTR வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றது.
வீடியோ எடுக்கிற சின்ன தம்பி வெளியில போ.
அருமையான மாடானா தங்க காசு வாங்கிட்டு போங்க அந்த மூலையில மாட்டுக்காரு.
தம்பி போயா, வெளியில போ நீ.
அடுத்து வர்ற மாடு செல்லூர் ஐயனார் கோயில் மாடு, நத்தம் பாரதி பிரதர்ஸ் மாடுப்பா. மாநகராட்சி உதவி ஆணையர் சோன் வழங்கும் ஒரு பட்டு புடவை. மாண்புமிகு தமிழச்சி மாடு. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று. மாடு எந்த மாடு விளையாடாலும் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்க காசு இருக்கு. மாடு வெற்றி பெற்றா. சூப்பர் சரவணா ஸ்டோர் வழங்கும் ஒரு டேபிள் ஃபேன். ஒரு ஆள் மட்டும், ரெண்டு பேர் பிடிச்சிங்க, ஒரு ஆள் மட்டும்தான். மாடு வெற்றி பெற்றது. முயற்சிக்கு ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். ஒரு பட்டு புடவை, ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரர் 75 வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
தம்பி நீ வெளியில
அருமையான மாடு, வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஒரு ஆள் மட்டும். சூப்பர் தம்பி, அருமையான வீரர், அருமையான காலை.
தம்பி
நான் ஒரே ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா, ஒரே ஒரு புடி மட்டும். வீரர் வீரர் வெற்றி பெற்றார். கைத்தறி உற்சாகப்படுத்த. கேட்கல கேட்கல, சத்தமா. எங்க நம்ம குரூப்ல காண ஆடியன்ஸே காணாம. கேட்கல, சத்தமா.
சார்.
அருமையான மாடு, அருமையான வீரர், மாடு வெற்றி பெற்றது. மாடு மாயாப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். அவர் நல்லா பிடிச்சிட்டாப்புல. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. சித்தப்பா வருவாரு அவர் 40 பேரோட. அந்த கதையா இருக்கு இவங்க கதை 10 பேர் 20 பேர். ஆகா, அமுக்கு அமுக்குன்னு அமுக்கி பிடிய தம்பி, உற்றா தம்பி. ஒரு புடி மட்டும். வீரர் வெற்றி பெற்ற நம்மளுங்க காண மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற ஒரு அண்டா, ஒரு குருமையான மாடு. 1 லட்சம் போச்சியா, 1 லட்சம் அண்டா. டேவிட் அண்ணாதுரை டிடிவி தின சிறப்பா ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றதுப்பா. RSP பார்த்த சாரதி மாடு. தேனி மாவட்டம் எரசக்க நாயக்கனூர் வக்கீல் RSP பார்த்த சாரதி மாடு. அருமையான மாடு. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. தொட்டு பாரு. அருமையான மாடு, அருமையான வீரர். அழகுடா வீரர் வெற்றி பெற. வீரரை பாராட்டி ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும்தான் குக்கர் அண்டா கொடுத்து விட்டுருங்க. மாடுப்பா. ஒரு வீர தமிழ் மதுரை மண்ணிலன்னு அண்ணன் SR Gopi வழங்கும் 1000. புடிச்சு பாரு, அண்ணன் SR Gopi வழங்கும் 1000. மாடு விளையாட்டு மாடு. அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு பீரோல், ஒரு பீரோல். வீர தமிழச்சி மாடு தெறிக்க உடுதியா புடியில திருத்தி மாடு வெற்றி பெற்றது. வீர தமிழச்சிக்கு பீரோல், பீரோல் டோக்கன் அமைச்சர் கையில இருந்து வாங்கிட்டு போங்க.
நிக்கிறவங்க கொஞ்சம் சூதானமா நிக்கணும்.
எப்பா லேட்டா லேட்டா பிடிச்சாங்க மேடம், அதனாலதான். அவரே ஓகேன்றாப்ல. வீரர் நல்ல குட் பை. அவர் சொல்றதை கேட்டாப்ல, இங்க சண்டை போடக்கூடாது. மாட்டோட ஓனர் உங்க மேல தப்பு. காரி கருப்புசாமி மாடுப்பா. அழகு அற்புதம், சூப்பர் மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர். டிடிவி தினகரன் சிறப்பாக ஒரு குக்கர்
தம்பி 87 உங்களுக்கு காயம்னா வெளியில போயிடலாம்.
வெற்றி பெற்றார். சார் ஒரு நிமிஷம் அவுக்காதீங்க, ஒரு நிமிஷம் அவுக்காதீங்க.
ப்ளூ கிராஸ் வாங்க, உள்ள வாங்க.
அடிபட்டு போல. ஒரு நிமிஷம் மட்டும். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும் பிரதர், ஒரு ஆள் மட்டும். சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா. தம்பி 32 உனக்கு வார்னிங் பண்ணியாச்சு தம்பி, கொம்ப பிடிக்க சார் சொல்றாங்க. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு அண்டா பட்டி பழனியாண்டி புகழ் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். மாட்டுக்கார் 5000.
அந்த காக்கி சட்டை போட்டு ஒருத்தர் நிக்கிறார் பாருங்க, தாடிக்கார், அவர் வெளியில போக சொல்லுங்க.
avaniyapuram, avaniyapuram AK Kannan மாடு. மாட்டுக்கார் 5000 பா.
தம்பி நீ வெளியில போயிருங்க,
avaniyapuram AK Kannan தொட்டு பாரு, வீரரா காலை பார்த்தா சூப்பர் மாடியா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
வாங்கிட்டு போங்க தம்பி.
சார் இந்த பேஜுக்கு கடைசி ஒரு மாடு சார். சார் அடுத்த பேஜ் ரெடியா வச்சுக்கோங்க. மாடுப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர், விட்டுறாது. அழகுடா, அற்புதமா, சூப்பர் சூப்பர், விட்டுறாது பார்த்து அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரருக்கு பரிசு குத்து விளக்கு, ஒரு வெசல் செட் ஒண்ணு. எம்பி ஆம்புலன்ஸ் சொல்லுங்க சிறப்பு எக்ஸ்ட்ரா ஒரு அண்டா, ஒரு குக்கர். ஒரு வீரர் மட்டும். அருமையான வீரர், அருமையான கலை, சூப்பரா பிடிச்சிட்டாப்ல வீரர். கே புதூர் கார்த்திக் மாடு. சரவண புவனேஸ்வரி வடக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா பரிசு. அருமையான மாடு, அருமையான வீரர், ஒரு ஆள் மட்டும் தான் பிடிக்கணும். சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு, ஒரு ஆள் மட்டும் தான், ஒரு ஆள் மட்டும் தான் பிடிக்கணும். இடையில பிடிச்சதுனால மாட்டுக்கு தான் பரிசு. avaniyapuram வேல்முருகனுக்கு அந்த மாடு. சிவகங்கை சீமை ஈச்சநேரி ரா. அருமையான வீரர், அருமையான கலை. தம்பி திருமணக்கு அப்புறம் நல்லா பிடிக்கணும். வீரர் வெற்றி பெற்றார். பட்புடவை எவர்கிரீன் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா. அருமையான வீர தங்க காசு. ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மூணாவது பேட்ச் ரெடியா இருங்க. மூன்றாவது சுற்று மீடியாவும் தயாரா இருக்கிறது. மாடுபிடி வீரர்களும் காளையர்களும் தயாரா இருக்காங்க. மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சி நிர்வாகமும் காவல்துறையும் தயாரா இருக்கு. தொட்டு பாருன்னு கூப்பிடுறாரு மாட்டுக்காரு. கொம்ப பிடிக்காம பிடி, வெற்றி அப்படியே க்ளோஸ் பண்ணுங்க.